வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. கடவுளுக்கு காணிக்கையாவும் பூஜையாவும் பல வகையான விஷயங்களை செஞ்சு வராங்க. தலவாழை இலை போட்டு வடை பாயாச படையல் வச்சு நறுமண மலர்களை கொண்டு பூஜித்து கடவுளை வணங்கி வராங்க. ஆனா அப்பேற்பட்ட கடவுளுக்கு சிவலிங்கத்துக்கு மேல எச்சில் நீரை உமிழ்ந்து ஒருத்தர் அபிஷேகம் பண்றாரு. கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்ல, இதையும் தாண்டி ஒரு புனிதமான சிலையா மக்கள் நம்பிட்டு வர சிலைக்கு மேல எச்சில ஏன் உமிழணும்? இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதே ஒருத்தர் அந்த சிலைக்கு பன்னிக்கரிய படையலா வைக்கிறாரு. யார் அவர்? சுத்தமான அபத்தத்தை கடவுளுக்கு ஏன் அவர் செஞ்சாரு? இதனால கோபம் கொண்ட கடவுள் என்ன பண்ணாரு? வாங்க தெரிஞ்சுக்கலாம் Tamil Factory ஊடாக. இது எச்சில் அபிஷேகம் செய்து பன்னி கறி படைத்து தன் கண்ணை எருத்து ஈசனின் குருதி நிறுத்திய கண்ணப்பரின் கதை உங்கள் வழியில். Kannapar கதையையும் காலத்தியையும் நம்மளால தனித்தனியா பிரிக்கவே முடியாது. Kalahasti அப்படிங்கிறது கரண்ட் டேட்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற Kalahasti தான். அக்கார்டிங் டு ஸ்டோரிஸ், முத முதல்ல இந்த Kalahasti பத்தின கதைகள் mahabharatham த்துல தான் வருது. mahabharatham த்துல பாண்டவர்கள் அஞ்சு பேரும் பன்னெண்டு வருஷம் வனவாசம் இருந்த சமயம் வியாச முனிவர் வந்து arjuna கிட்ட நீ சிவபெருமான போய் வேண்டி பசுபதாஸ்திரத்தை வரமா பெற்றுவான்னு சொல்லி அனுப்புறாரு. அவருடைய பேச்சை கேட்ட arjuna நேரா கைலை மலையில போய் உக்காந்து பசுபதாஸ்திரத்தை வேண்டி சிவனை நோக்கி கடும் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. இத பொறுமையா பார்த்துக்கிட்டு இருந்த சிவபெருமான் ஒரு சின்ன விளையாட்டை விளையாடலாம்னு ஒரு வேடன் ரூபத்துல arjuna முன்னாடி வராரு. arjuna முன்னாடி வேடன் ரூபத்துல வந்த பிறகு ஒரு பன்றிய வேட்டையாடுறதுக்காக குறி வச்சுட்டு நிக்கிறாரு சிவபெருமான். இதை பார்த்த arjuna அந்த பன்றிய வேட்டையாடக்கூடாது, வாயில்லா ஜீவனை கொல்லக்கூடாதுன்னு சிவபெருமான் கிட்டேயே சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் இடையில கடுமையான போர் மூழுது. போர்ல ஒரு கட்டத்துல arjuna அம்பை எடுத்து சிவபெருமானையே தாக்கிடுறாரு. தாக்கப்பட்ட அடுத்த கணம் சிவபெருமான் தன்னுடைய நிஜ ரூபத்துக்கு வராரு. இதை பார்த்த arjuna ரொம்பவே மனம் நெகிழ்ந்து போறான். இறைவா, உங்களை தாக்குன இந்த வில்லையும் அம்பையும் இனிமே நான் தொடவே மாட்டேன்னு சொல்லி arjuna தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்க போக, இதனால மனம் மகிழ்ந்து போன சிவபெருமான் arjuna ஐ தடுத்து நிறுத்தி பசுபதாஸ்திரத்தை வரமா கொடுத்துட்டு அடுத்த பிறவியில Kalahasti யில நீ என்ன வந்து சந்திப்பேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. இப்படிதான் Kalahasti பத்தின ரெஃபரன்ஸ் mahabharatham த்துல வருது. Now coming to Kannapar story. Kalahasti மலைக்கு வடக்குல பொதப்பி நாட்டோட தலைநகரமா இருந்ததுதான் உடுப்பூர். அந்த நகரத்துல வேடுவ அரசனா இருந்த நாகனுக்கும் தத்தைக்கும் முருகப்பெருமானுடைய அருளால பிறந்தவன் தான் திண்ணன்.
ஆறு வயசுல இருந்தே பல கலைகள், வில், வாள் இந்த மாதிரி எல்லா பயிற்சிகளையும் கற்றறிந்திருந்தான் திண்ணன். வயோதிகத்தின் காரணமா தன்னுடைய பதினாறு வயசு மட்டுமே நிரம்பிய திண்ணனுக்கு வேடுவ அரசனா முடிசூட்டி வைக்கிறாரு அவருடைய தந்தையான நாகன். இந்த சமயத்துல ஒரு நாள் திண்ணன் தன்னுடைய சக தோழர்களான நாணன், காடன் இவங்க ரெண்டு பேரோட சேர்த்து மூணு பேரா காட்டுக்கு வேட்டைக்கு போறாங்க. அந்த சமயம் கண்ணில் பட்ட ஒரு காட்டு பன்றிய துரத்தி ஓட ஆரம்பிக்கிறான் திண்ணன். பன்றியும் நிக்கிற மாதிரி தெரியல, திண்ணனும் தன்னுடைய முயற்சியை கைவிடுற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துல ரொம்பவே டயர்டான பன்றி அங்கேயே நின்னுடுது. அந்த சமயம் சோர்வுற்று போராட முடியாம நின்னுகிட்டு இருந்த பன்றிய தூரத்துல இருந்து கொல்றது திண்ணனுக்கு சரியா படல. அதனால தன் ஆயுதங்கள் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு நேரடியா அந்த பன்றி கூட போராடி அதை கொன்னு போடுறான் திண்ணன். இந்த காட்டு பன்றிய வேட்டையாடுறதுலயே தீவிரமா இருந்ததால இந்த மலையை விட்டு வெகு தூரம் வந்ததையே இப்பதான் உணர்ந்தான் திண்ணன். ரொம்ப நேரம் காட்டு பன்றிய துரத்திட்டு போனதுனால திண்ணனுக்கும் அவன் கூட வந்த ரெண்டு பேருக்கும் கடுமையான தாகம் ஏற்படுது. மூணு பேர்ல ஒருத்தனான நாணன் வழிகாட்ட மலை அடிவாரத்துல இருந்த பொன்முகலி ஆற்றுல நீர் அருந்துறதுக்காக மூணு பேரும் கீழே இறங்குனாங்க. முதல் நாள் தன்னுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேட்டைக்கு போன திண்ணனுக்கு அந்த காடு ரொம்பவே புது இடமா இருந்துச்சு. இந்த காடை பத்தி ரொம்பவே அதிகமா தெரிஞ்ச நாணன் அந்த சமயம்தான் திண்ணன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்ல ஆரம்பிச்சான். பல நூற்றாண்டுகளா இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள மலைக்கு மேல குடுமித்தேவர்னு ஒரு சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கத்துக்கு தினமும் ஒரு அந்தணர் வந்து அபிஷேகம் செஞ்சு புஷ்பங்கள் சாத்தி ஒரு உருண்டை சோற்றை மட்டும் படையலா போட்டு பூஜித்து வராரு அப்படின்னு நாணன் சொல்றான். இதை கேட்ட உடனே திண்ணனுடைய மனசுல ஒரு இனம் புரியாத உணர்வு ஏற்படுது. எப்படியாவது அந்த சாமியை பார்த்தே ஆகணும்னு முடிவெடுக்கிறான் திண்ணன். அதனால கீழே காடன் கிட்ட வேட்டையாடி வந்த பன்றிய சாப்பிடுறதுக்கு ஏத்த மாதிரி சுட்டு வைக்கும்படி சொல்லிட்டு நாணனோட சேர்ந்து மலையேற ஆரம்பிக்கிறான் திண்ணன். கஷ்டப்பட்டு மலையேறி குடுமித்தேவரை பார்த்த உடனே திண்ணனுடைய மனசுல சொல்ல முடியாத ஒரு பாசம் பொங்கி எழுது. ஒரு தாய குழந்தை பாக்குற மாதிரி. அந்த சமயம் திண்ணன் ஒரு குழந்தை மாதிரி தன்னுடைய மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஐயோ குடுமி தேவரே, இந்த மலைக்கு மேல தனியா நீ என்ன செய்வ? உனக்கு ஆகாரம் சரியா கிடைக்குதா இல்லையா? காட்டு மிருகங்கள் உன்னை துன்புறுத்தி வருதா அப்படின்னு ஒரு குழந்தை மாதிரி பதற ஆரம்பிக்கிறான் திண்ணன். அந்தி சாய நாணன் திரும்பி ஊர் திரும்புறதுக்காக திண்ணனை கூப்பிடுறான். ஆனா நாணனுடைய எந்த வார்த்தைகளும் திண்ணனுடைய காதுகள்லயே விழல. அவன் மனசுல அவனுடைய ஊர், அவனுடைய தாய் தந்தை எல்லாமே மறந்து போயிருந்துச்சு. முழுக்க முழுக்க குடுமித்தேவரை மட்டும்தான் அவன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு குழந்தை பசிச்சிருந்தா எப்படி ஒரு தாயின் மனம் கவலைப்படுமோ அது போல கவலைப்பட ஆரம்பிக்கிறான் திண்ணன்.
உனக்கு பசிக்குமே, சாப்பிட ஏதாச்சும் கொண்டு வரேன். தினமும் வெறும் சோற்று தான் சாப்பிட்றியாமே, உனக்கு பக்குவமா சாப்பிட எடுத்துட்டு வரேன், நீ கவலைப்படாத, இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு மலை அடிவாரத்துக்கு வேக வேகமா ஓடி போறான் திண்ணன். கீழே காடன் சுட்டு வச்சிருந்த பன்றிக்கறியை எடுத்துக்கிட்டு திரும்பவும் kudumithevar நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான் திண்ணன். அந்த போற வழியில தான் திண்ணனுக்கு நாணன் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வருது. படையல் போடுறதுக்கு முன்னாடி சிவனுக்கு அபிஷேகமும் பூக்களும் வைக்கணும். வேற வழி இல்லாம ஆற்றங்கரையில ஓடிக்கிட்டு இருந்த நீரை தன்னுடைய வாய்க்குள்ள நிரப்பிக்கிட்டு போற வழியெல்லாம் கிடைக்கிற பூக்களை தன்னுடைய காதுகள்ல சொருகிக்கிட்டு வேக வேகமா மலை ஏற ஆரம்பிக்கிறான் திண்ணன். திண்ணன் மலை ஏறி முடிச்ச அந்த சமயம்தான் அந்தனர் அவருடைய பூஜையை முடிச்சுட்டு போயிருந்தாரு. அந்தனர் செஞ்ச பூஜையின் விளைவா சிவலிங்கத்துக்கு மேல பூக்களும் கீழே படையலும் இருந்துச்சு. அவர் செஞ்ச பூஜைக்கு சற்றும் குறைவில்லாம செய்யணும்னு நினைச்ச திண்ணன் செருப்பு காலால அந்த பூக்களை எல்லாம் அகற்றிட்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக தன்னுடைய வாயில கொண்டு வந்த எச்சில் நீரை சிவன் மேல உமிழ்கிறான். தலையில கொண்டு வந்த பூக்களை சிவலிங்கத்துக்கு மேல போட்டுட்டு பன்றிக்கறிய படையெல்லாம் வைக்கிறான். குழந்தைக்கு எப்படி தாய் கொஞ்சி கொஞ்சி ஊட்டுவாங்களோ அதே மாதிரி அந்த சிவலிங்கத்துக்கு பன்றிக்கறிய கெஞ்சாத குறையா ஊட்ட ஆரம்பிக்கிறான் திண்ணன். தன்னிலை மறந்த திண்ணன் கூட வந்த ரெண்டு பேரும் எவ்வளவு அழைச்சும் திரும்பி வர மறுக்கிறான். விஷயம் தெரிஞ்ச பெற்றோர்கள் மேல வந்து திண்ணனை அழைக்கிறாங்க. ஆனா அவங்க குரலுக்கு கொஞ்சம் கூட திண்ணன் செவி மடுக்கவே இல்லை. அவசரப்பட்டு திண்ணனை வேடுவ குலத்தோட தலைவனா நியமிச்சிட்டோன்னு அவருடைய தந்தையான நாகர் ரொம்பவே மனம் வருந்தி அங்க இருந்து போறாரு. தினமும் சிவலிங்கத்துக்கு பூஜையை பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது பூக்கள் ஆங்காங்கே சிதைந்து கிடக்கிறதும் கீழே பன்றிக்கறி இருக்கிறதும் அந்தணருக்கு ரொம்பவே மன உளைச்சலை கொடுக்குது. இதனால தினமும் அந்த இடத்தை சுத்தம் செஞ்சு ஆற்றங்கரையில ஸ்நானம் பண்ணிட்டு போறது அந்தணருக்கு ஒரு வாடிக்கையாவே இருந்துச்சு. இப்படியே அஞ்சு நாள் கடந்து போகுது. அஞ்சாவது நாள் இரவு அந்தணருடைய கனவுல சிவபெருமான் தோன்றி, நீ எப்பவும் போல பூஜை செய்யற மாதிரி செஞ்சுட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சு போயிடுறாரு. அந்தணரும் எப்பவும் போல வழக்கம்படி பூஜை பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போற மாதிரி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. அந்தணர் போன பிறகு அங்க வந்த திண்ணன் தன்னுடைய வாயிலிருந்த எச்சில் நீரை உமிழ்ந்துட்டு பூக்களை தூவிட்டு மாமிசத்தை படையலா வைக்கிறான். இத பார்த்த அந்தணருக்கு மனம் ரொம்பவே வருத்தமா போகுது. அந்த சமயம் யாருமே எதிர்பார்க்காத தருணத்துல சிவபெருமானுடைய வலது கண்ணுல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிக்குது. இதை பார்த்த திண்ணன் பதறி போறான். பிறந்ததுல இருந்தே கொலை, ரத்தம், மாமிசம் இது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பழகி போன திண்ணனுக்கு பதற்றத்தால பயம் உண்டாகல. சிவபெருமான் மேல இருந்த அதீத பாசத்தால திண்ணனுக்கு பயம் வருது. பதறி போன திண்ணன் பக்கத்துல இருந்த பச்சளைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கசக்கி சிவனுடைய கண்கள்ல போடுறான். ஆனா அப்பவும் ரத்தம் நிக்கல. என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருந்த திண்ணனுக்கு அப்பதான் அவனுடைய குல வழக்கத்துல சொல்லப்படுற ஊனுக்கு ஊன் பழிக்கு பழி இந்த மாதிரியான பழமொழிகள் ஞாபகத்துக்கு வருது. யோசிச்ச திண்ணன் சட்டுன்னு தன்னுடைய வலது கண்ணை அம்பால கிழிச்சு வெளியே எடுத்து லிங்கத்தோட வலது கண்ணுல வைக்கிறான். ரத்தமும் நின்னு போகவே சந்தோஷத்துல ஆனந்த கூத்தாடுறான் திண்ணன். ஆனா இது எல்லாமே கொஞ்ச நேரம்தான். திடீர்னு மறுபடியும் இடது கண்ணுல இருந்து குருதி வழிய ஆரம்பிக்குது. இப்போ அவன் கவலைப்படல, ஏன்னா ரத்தத்தை நிறுத்தக்கூடிய வழி அவனுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை, ரெண்டு கண்ணும் போயிட்டா சிவனுடைய இடது கண்ணை சரியா பார்த்து எப்படி கண்ணை வைக்கிறது? இதை யோசிச்ச திண்ணன் தன்னுடைய கால் கட்டவரலை எடுத்து சிவபெருமானுடைய இடது கண்ணுல வச்சுட்டு தன்னுடைய இடது கண்ணை அம்பால குத்தி எடுக்க போறான். அம்ப கண்ணுக்கு ரொம்ப கிட்ட எடுத்துட்டு போன திண்ணனை ஒரு கை வந்து தடுக்குது. ஆமா, லிங்கத்துக்குள்ள இருந்து சிவபெருமான் வெளியே வந்து கண்ணப்பான்னு சொல்லி திண்ணனை கட்டி தழுவுறாரு. உன்னுடைய கள்ளங்கபடம் இல்லாத பக்தியில என்னையே நான் மறந்து போனேன் கண்ணப்பா, இனி எப்பவுமே என்னுடைய வலப்பக்கத்துல நீ இருக்கணும். திண்ணனாகிய நீ இனிமே kannapa nayanar ஆவாய் அப்படின்னு சொல்ல இந்த கதையும் முடியுது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா Kannapar வச்ச பக்தி தான் சிறந்த பக்தி. தன்னையே கடவுளுக்கு அர்ப்பணிக்க துணிஞ்ச ஒரு உன்னதமான பக்தி. அவருக்கு சாஸ்திரம் தெரியாது, சம்பிரதாயம் தெரியாது, புராண இதிகாசம் தெரியாது, அனுஷ்டான பழக்கங்கள் எதுவுமே கிடையாது. சொல்ல போனா அவர் வணங்கினது சிவபெருமான்னு கூட அவருக்கு தெரியாது. ஆனா ஆறே நாள்ல அந்த ஆண்டவனே வந்து இவரை சந்திக்கும்படி வச்சது அவருடைய பக்தி. கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா if you really believe in that, கடவுள் இருக்குன்னு நம்புனீங்கன்னா ஆறு மணி நேரம் கஷ்டப்பட்டு குடோன்ல உக்காந்து பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு தான் கடவுளை போய் தரிசிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அஞ்சு நிமிஷம் அமைதியா மனசை சாந்தப்படுத்தி உக்காந்து, அது எந்த கடவுளா இருந்தாலும் சரி, அது என்ன வேணா இருக்கலாம், உக்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கடவுளை நினைச்சு தியானம் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சின்ன மாற்றத்தையாச்சும் ஏற்படுத்தலாம். மேலும் கடவுளை கும்பிடவே கூடாதுன்னு சொல்லலை, ஆனா இப்படிதான் கும்பிடணும், இந்த பரிகாரங்கள்லாம் செய்யணும், இந்த மாதிரியான தட்சணைகள்லாம் வைக்கணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுதான் ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் Kannapar கதை. இத ஆதிசங்கரர் எப்படி சொல்றாருன்னா, செருப்புக்கால் உனக்கு கிரீடமானது, எச்சில் ஜலம் கங்கையை விட புனிதமானது, சுவைத்த எச்சில் மாமிசம் சிரேஷ்டமான பிரசாதமானது, உண்மையான பக்தி இருந்தால் எதைத்தான் சாதிக்க முடியாது.
ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். அண்ட் then இது நாள் வரைக்கும் நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Tamil Factory. நன்றி.